அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி எழுபது தேங்காய்கள் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து வியாபாரிகளால் ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குதுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, வெளியிலேருந்து வந்து தேங்காய் வாங்க முடியுமான்னு சொல்லிட்டு. இங்கே தேங்காய் விற்கிறதுக்கு வந்து விவசாயிகள் யார் வேணாலும் தேங்காய் கொண்டு வரலாங்க. அதே மாதிரிங்க தேங்காய் வாங்குறதுக்கு வந்து சில வரைமுறைகள் இருக்குதுங்க. லைசன்ஸ் எடுக்கணுங்க. நீங்கள் அந்த மண்டிக்கு போனாவோ இல்லை வந்து இந்த மாதிரி வந்து கூட்டுறவு சங்கத்துக்கு போனாவோ அவங்க வந்து அதுக்கு என்ன டேர்ம்ஸ்னு சொல்லுவாங்க. அதன்படி நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி லைசன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா யார் வேணாலும் தேங்காயோ கொப்பரையோ எது வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்தபடியாங்க நிறைய பேர் வந்து பேமெண்ட் எப்போ செட்டில் பண்ணணும்னு கேட்குறீங்க. ஒவ்வொரு மண்டியை பொறுத்துங்க, இல்லை ஒரு வியாபாரியை பொறுத்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து மினிமம் அந்த அன்னைக்கு சில வியாபாரிகள் வந்து அந்த அன்னைக்கே பேமெண்ட் கொடுத்துருவாங்க. கேஷாக கொடுத்தா அந்த அன்னைக்கே கொடுப்பாங்க. அக்கௌண்ட்டுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு மினிமம் ரெண்டு நாள் இருந்துங்க, நாலு டு அஞ்சு நாள் வரைக்கும் ஆகலாமுங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு நாளில் பண்ணிடுவாங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலைனா ஒரு அஞ்சாறு நாள் ஆகலாமுங்க. அதுக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. கண்டிப்பாக பேமெண்ட் வந்துடும். ஏன்னா இது வந்து நம்ம கவர்மெண்ட்டுனால நடக்குதுங்க. அடுத்து கூட்டுறவு சங்கம் மூலியமாக வந்து நடக்குதுங்க. அதனால வந்து பேமெண்ட் வருமா வராதான்னு சொல்லிட்டு யாரும் அச்சப்பட தேவையில்லைங்க. இது முழுக்க முழுக்க வந்து நம்ம கவர்மெண்ட்டுனால வந்து ஆத்தரைஸ் பண்ணது தாங்க. அதனால் வந்து பேமெண்ட் வந்துடும். நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் கூட்டுறவு சங்கத்தில் நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சைஸுக்கும் அதனுடைய முதிர்ச்சிக்கும் ஏற்ற மாதிரிங்க. இப்போ இளங்காயாக இருந்தால் ஒரு ரேட்டுங்க, இதே கசங்கல் காயாக இருந்தால் ஒரு ரேட்டுங்க. அதில் ஒரு காய் வந்து பதினெட்டு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு காய் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த தகவலை ஷேர் செய்யுங்க. அப்போ தான் வந்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் தெரியுங்க நம்ம லோக்கலில் இந்த மாதிரி ஒரு ஏலம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.